வணக்கம் நான் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு தலைவர் பேசுகிறேன் என்னுடன் இந்த அமைப்பின் உப தலைவர் செயலர் மற்றும் கூட்டு நடவடிக்கை குழு உறுப்பினர்கள் ஆகியோர் உள்ளனர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு எஸ் எஃப் ஆர்பிசி எனப்படும் இந்த அமைப்பு ஆரம்பித்து மூன்று ஆண்டுகள் முடிந்துவிட்டன அந்த மூன்றாவது ஆண்டு முடிந்து நான்காவது ஆண்டு தொடரும் இந்த நேரத்தில் எங்களது அமைப்பு இளைஞர்களுக்காக முழுக்க முழுக்க அவர்களின் முன்னேற்றத்திற்காக இந்த ஆண்டு முழுவதும் செயல்பட முடிவு செய்துள்ளோம் வரும் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை மணிக்கு மேல் கோவை அவினாசி ரோடில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் இளைஞர்களின் பொக்கிஷம் ட்ரெஷர் ஆஃப் யூத் என்ற பல அடுக்கு கொண்ட ஒரு வலைத்தளத்தை ஏவ இருக்கிறோம் இந்த வலைத்தளம் குழந்தை முதல் ஆராய்ச்சி படிப்பு முடியும் வரை அதே போல் அரசு நிர்வாகங்களில் பணிகளை பெறுவது இவை எப்படி குழந்தைகள் முதல் ஒரு பிரைமரி ஸ்கூலில் என்ன சப்ஜெக்ட் படிக்கணும் எந்த மாதிரி ஸ்கூலை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து ஐஐஎம் இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன் ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன்ல எப்படி படிக்கணும் அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் என்ன அதற்கு உண்டான ஃபீ ஸ்ட்ரக்சர் எல்லாம் இருக்கு அந்த படிப்புகளை எல்லாம் படிச்சா அவங்களோட ஃபியூச்சர்ல எப்படி பயன்படும் இந்த மாதிரி பல்வேறு தகவல்கள் அதே மாதிரி அரசு எப்படி பிசி ஓபிசி என்று பகுத்து உள்ளது அதுக்கு என்னென்ன கன்சஷன்ஸ் இருக்குது இப்படி ஆயிரக்கணக்கான மிக முக்கிய தகவல்கள் அடங்கிய வலைத்தளம் இந்த வலைத்தளத்தை பெங்களூரை சேர்ந்த கேஎஸ்வி என்ற கம்பெனி வடிவமைத்துள்ளது இந்த நிகழ்வில் முன்னாள் அண்ணா யூனிவர்சிட்டி இரண்டு மூன்று நாட்களுக்கு முன் தாய்லாந்தில் கணினியில் மகத்துவம் பெற்ற ஒரு கல்வியாளர் என்று அவார்டு கொடுக்கப்பட்ட முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் பாலகுருசாமி அதோடு வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்ந்தெடுக்கும் யூபிஎஸ்சியின் மெம்பராக இருந்தவர் தற்போது உத்தரகாண்ட் ஆளுநரின் ஆலோசகராக உள்ளார் அவரும் தென்னிந்திய மில் அதிபர்கள் சங்க தலைவர் திரு சுந்தரராமன் உயர் காவல் அதிகாரி சிறந்த மேடை பேச்சாளர் திரு கலியமூர்த்தி மற்றும் சத்தியமசாலா நிறுவனங்களின் இயக்குனர் திருமதி சாந்தி துரைசாமி அரோமா குழும உறுப்பினர் மற்றும் தலைவர் திரு பொன்னுசாமி ஆகியோர் கலந்து கொள்கிறார்கள் அன்றே களத்தில் சென்று கிராமம் கிராமமாக நகரம் நகரமாக களத்தில் சென்று இளைஞர்களுக்கு பல்வேறு வழிகாட்டுதல்களை நல்குவதற்காக பட்டதாரி இளைஞர்கள் பதினைந்து பேரையும் மூன்று வாகனங்களையும் இந்த சேவைக்காக எங்களது அமைப்பு அர்ப்பணிக்கிறது ஆக இளைஞர்களின் வாழ்வு கல்வி அவர்கள் முன்னேற்றம் அவர்கள் பணிகள் ஆகியவற்றை மேம்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்துடன் நாம் ஒரு பக்கம் வலைத்தளம் என்ற ஐடி பிளாட்ஃபார்மையும் இன்னொரு பக்கம் பர்சனலா பிசிக்கலா எல்லா ஊருக்கும் போய் அதை மேன் டு மேன் அதாவது ஒவ்வொரு பர்சனலுக்கும் சொல்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இந்த நிகழ்வு மாலை நாலரை மணிக்கு மேல் சூனா கல்யாண மண்டபத்தில் நடக்கிறது அதே ஞாயிற்றுக்கிழமை காலை பிற்படுத்தப்பட்ட சமுதாய தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் அபெக்ஸ் பாடியினோட மீட்டிங் கோவை சிஏஜி பிரைட் ஹோட்டலில் நடக்குது அதுல மெயின் அஜெண்டா வந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தின் ஒரு உரிமைக்கான கூட்டமைப்பு தற்போது பதினைந்து மாவட்டங்களில் மாவட்ட கவுன்சில்களும் கிளைகளும் உள்ள இந்த அமைப்பு அரசியல் நிலைப்பாடு அதாவது ஆதரவு அரசியல் அல்லது என்ன நிலைப்பாடு எடுப்பது என்பது பற்றியும் முடிவு எடுக்க இருக்கிறோம் அதில் ஏறத்தாழ ஐம்பது சமுதாயத்திற்கு மேல் உள்ள சமுதாய பிரதிநிதிகள் கலந்து கொள்கிறார்கள் மேலும் அடுத்து என்ன செயல்பாடுகளை மேற்கொள்வது அதற்குண்டான திட்டங்களை வகுப்பது சம்பந்தமாகவும் எங்களது கோரிக்கைகள் அரசியல் தலைவர்களை சந்தித்து எங்களது கோரிக்கைகளை கொடுத்து வலியுறுத்த அந்த கோரிக்கைகளை இறுதி வடிவம் செய்வதற்காகவும் இந்த கூட்டம் நடைபெறுகிறது இந்த கூட்டம் மதியம் ஒன்றரை மணி வரை நடைபெறும் அதன் பின்னர் மாலை நாலரை மணிக்கு இந்த வலைத்தளம் ஏவுதல் நிகழ்ச்சி மற்றும் வாகனங்கள் இளைஞர்களை அர்ப்பணிக்கும் நிகழ்வு ஆகியவை நடைபெறுகிறது இவற்றை ஊடக நண்பர்கள் இது ஒரு அரிய நிகழ்வு இந்தியாவில் இப்படிப்பட்ட ஒரு வலைத்தளத்தை இதுவரை யாரும் அமைத்ததில்லை இளைஞர்களை மட்டும் மையமாக கொண்டு ஆக இது ஒரு அரி அரிய நிகழ்வு இந்த நிகழ்வில் அனைவரும் கலந்து கொள்ளும் வண்ணம் இந்த செய்திகளை மக்களுக்கு எடுத்துச் செல்லுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் நன்றி வணக்கம் குறிச்சி டைம்ஸ் கோவை மாவட்ட செய்திகளுக்காக ஜே பி ஜான் தினகரன்